அசுரர்களின் குரு சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. பொதுவா ரிஷபம் அப்படின்னாவே தெளிவான சிந்தனையும் உறுதியான எண்ணமும் கொண்டவங்க. இதோட புத்தி சாதுரியத்தோட செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கணும்னு வலம் வரக்கூடியவங்க. துணிச்சலாக செயல்பட்டு சாதனை படைக்கூடிய எண்ணங்களுக்கும் சொந்தக்காரங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப ரிஷப ராசிக்காரங்கனாக்க ரொம்ப உறுதியானவங்க போலயே, யாராலையுமே இவங்களை ஏமாத்த முடியாதே அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. ரிஷபம் இதெல்லாம் இருந்துமே பாசத்திற்கு அடிபணிந்து பல வகைகள்ல தான் தலையை கொண்டு போய் விட்டு இந்தா வெட்டிக்கோன்னு சொல்லி தலை குனியக்கூடியவங்க இவங்க தான் இருப்பாங்க. எத்தனை உறவுகள் எத்தனை அசிங்கப்படுத்தி எவ்வளவு அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சு அட அழிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு சூழ்ச்சிகளே பண்ணாலும் பரவாயில்ல, திருப்பி ஒரு வார்த்தை கூட பேசாம தலை குனிஞ்சு நின்று அவங்க செய்யக்கூடிய கெட்டதையும் ஏத்துக்கிட்டு, ஆனா எப்பவுமே அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற துடிப்போட வாழக்கூடிய ரணரணமான வாழ்க்கையிலுமே மத்தவங்களுடைய சந்தோஷத்திற்கு வழிகாட்டக்கூடிய ரிஷபராசி. கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லைங்களா? எவ்வளவு வழிகளை தான் மனசுக்குள்ள சுமந்துகிட்டு இருக்காங்க தெரியுமா? வெளிப்படையா ஒரு வார்த்தை பேச முடியும், மனசுக்குள்ள ஆயிரம் குமுறல்கள் அப்படியே வந்துட்டு அமுத்திக்கிட்டு இருக்கு. பாக்குறவங்க எல்லாருக்குமே நான் சுயநலவாதின்னு தெரியுதே கடவுளே, ஆனா உள்ளுக்குள்ள நான் எவ்வளவு விஷயங்களை மறைச்சிக்கிட்டு மத்தவங்களுக்கு நல்லதை மட்டுமே வெளிப்படுத்துறதுனால நான் எதையோ வந்துட்டு பெருசா அமுக்கி வச்சிட்டு இருக்க மாதிரி பார்த்துட்டு இருக்காங்களே. ரிஷபத்துடைய மனக்குமுறல் இதுவா தானே இருக்கு. அது ஒரு படம் இருக்கட்டுங்க, யாரு என்ன சொல்ல நீங்க செவி சாய்க்காதீங்க. பட்ட கஷ்டங்கள் எதுவா இருக்கட்டும், நாளும் பொழுதும் நல்லதாக அமையறதுக்கு இந்த ஆனி மாதம் உங்களுக்கு துணை வருது. அதாவது விசுவாவசு வருடம் மிதுனராசிக்கு சூரிய பகவான் வரக்கூடிய மாதம் இந்த ஆனி மாதம். இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் ரிஷப ராசிக்காரங்க லக்கி பாஸ்கராக மாற போறீங்க. தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும், நிறைய பணவரவு இருக்கும், திருப்திகரமான நிறைவான வாழ்க்கை அமையப்பெறுவீங்க. நினைச்சதெல்லாம் நடந்தா எப்படி இருக்கும் ஒருத்தருடைய வாழ்க்கை, அப்படி ஒரு அமைப்பு ரிஷபத்திற்கு கிடைக்க போகுது. ஒருத்தருடைய வாழ்க்கையில நல்ல உயர்வா இருக்கான், அதிர்ஷ்டத்தோட வாழ்றான், ஏகபோக வாழ்க்கை அமையுதுனாக்கா குரு பகவானுக்கு அடுத்தபடியே சுக்கிர பகவானை சொல்லலாம். ஏன் குரு பகவானை தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அதிபதி பெயருக்கு தகுந்த மாதிரி அசூர வகையில அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஸோ அப்படிதான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா அமைய போகுது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்ன, நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடங்கள் என்ன, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எல்லாமே தெளிவா தெரிஞ்சு. உத்தராயணத்தின் ஆறாவது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவா ஒரு மாதாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு கணிக்கப்படுது. குறிப்பா சூரிய பகவானுடைய இடம்பெயர்வுதாங்க இந்த தமிழ் மாதத்துடைய பிறப்பு.
சோ அந்த வகையில இந்த ஆனி மாதத்துல நவகிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க? மேஷ ராசியில சுக்கிர பகவான், மிதுன ராசியில புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், மூன்று கிரகங்கள் கூட்டணி. சிம்ம ராசியை பொறுத்திருக்கும் செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவானும் கூட்டணியில. அடுத்து கும்ப ராசியை பொறுத்திருக்கும் சனீஸ்வர் பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில. சோ மொத்தத்துல இந்த ராகு கூடயும் கேது கூடயும் எல்லா கிரகங்களுமே அடங்கியிருக்கு. சோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ ஆனி மாதத்துல ரிஷப ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்ன பார்க்கலாமா? கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் மூன்று நட்சத்திரங்களை கொண்ட நம்முடைய ரிஷப ராசிகளுக்கு ராசியாதிபதி சுக்கிரன் உங்க ராசிநாதன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். சுக்கிரனுக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் இல்லை. சுக்கிரனுடைய காரத்துவம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்தையே பொறுத்தது. ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் அமைய போகுது. நல்ல தூக்கம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் தூக்கம் இல்லாத கஷ்டம்தான் பெருத்த கஷ்டம் ரிஷபத்திற்கு. தூக்கம் வரல, கண்ணை குத்தினா கூட தூக்கம் இல்லை. இப்படி தூக்கத்தை இழந்து தவித்த ரிஷபத்திற்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அப்படின்னா வாழ்க்கையில கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே சரியாக போகுதுன்னு அர்த்தம். அதே போல செலவுகள், வீண் செலவு வரைய செலவு கிடையாது, சுப செலவு, சந்தோஷத்தை தரக்கூடிய செலவு, பணவரத்து அதிகமாகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று வருவதற்கான யோகம் உண்டு. இதோட ராசிக்கு எட்டாம் அதிபதியான குரு உங்களுடைய எட்டாம் இடத்தையே பார்க்கிறார். இந்த காலகட்டத்துல குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நிற்கிறார். தனக்காரகனான குரு தனஸ்தானத்துக்கு அதிபதியான புதனுடன் சேர்ந்து இருக்கிறது. பண வருமானத்துக்கு பஞ்சமே இல்லாம பார்த்துப்பார். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இது போன்ற யோகங்கள் அமையும். பேச்சுல நல்ல இனிமை இருக்கும், நளினம் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி உண்டாகும். புதுசா வீடு வாங்குவீங்க, மனை வாங்கக்கூடிய யோகம் ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க எல்லாருக்குமே அமையும். அதே போல ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியே நான்காம் இடத்துல இருக்கிறதுங்கிறது பழைய வீடு விற்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பழைய வீடை விற்கக்கூடிய யோகம் இருக்கும். அதே பழசை வித்துட்டு புதுசா சொத்து வாங்குவீங்க. அடுத்து லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு. ஏன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையே இந்த மாதத்துடைய பலன்களை பெரும்பாலும் தீர்மானிக்குது. ஸோ ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். பெரிய ஏற்றம் உண்டாகும். புதிய வீட்டின் மூலமாக பெரிய லாபம், அது மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகுது. தாயின் மூலம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது, திரும்ப திரும்ப சொல்றேன். அதே போல பேச்சில இனிமை, பேச்சுல நல்ல ஏற்றம் இருக்கும், படிப்புல முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறது பல்வேறு விதங்களில் நன்மைகள் கிடைக்கும். புதிய வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கேது இருக்கிறது சின்ன சின்ன குழப்பங்களை வந்து போகும், மறையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு. பெருசா கேது பகவான் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டாரு. அடுத்து சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே ஜெயம் உண்டாகும். நினைச்சது நடக்கும். நினைச்ச விஷயங்கள் நினைச்ச நேரத்துல நடக்கூடிய காலகட்டம். கலைத்துறைகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல் அரசு சம்பந்தப்பட்ட ஏற்றமான காலகட்டம். சின்னத்திரை, கலைத்துறை, சினிமால இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் உண்டாகுது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கும். இதே நேரத்துல கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்கா புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போவதால புதிய முயற்சிகள்ல குறிப்பா எழுத்து கலைப்பணிகள்ல ஏற்றம் உண்டு. ஆனா ஜூலை எட்டு முதல் பதினோராம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம காலத்துல புதிய முயற்சிகளும் எடுக்கக்கூடாது, பயணங்களும் போகக்கூடாது. இது ரெண்டுத்தையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதெல்லாம் இல்லம்மா, அந்த நாட்களை நான் தவிர்க்க முடியாது, ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளியே வந்து போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு பச்சரிசி நெல்லை கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு நீங்க போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். இதோட இந்த மாதம்ங்கிறத ரிஷபராசிக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா கொஞ்சம் அதிகார தோரணையோட தான் இருக்கும். அதாவது அடுத்தவங்களை முதலாளித்துவத்தோட ஆளுமை செய்வீங்க. சில பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானம் பெருக்கும், நிதிநிலை சீரா இருக்கும், கடன் பிரச்சனை குறையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணும். பார்ட்னர் கூட வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வாடிக்கையாளர்களை பகச்சு கொள்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதை ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பாதிப்புல எனக்கு வரக்கூடாது கடவுளே, தெரியாம எதனா வார்த்தை விட்டுருணும், பயமா இருக்குன்னு சொல்றவங்க தின தினமும் சிவபெருமான வழிபாடு செய்றது நன்மையை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த ஆனி மாதத்துல ரிஷப ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப இதுலயே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? அதாவது நட்பை கூட கற்பை போல எண்ணக்கூடியவங்க ரிஷப ராசிக்காரங்க, நட்புக்கு முன்னுரிமை தரக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவான சிந்தனை, உறுதியான எண்ணம் கொண்ட உங்களுக்கு ஆனி மாதம் முன்னேற்றமான மாதம். உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரிய பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ஞானக்காரகன் குருவோட இணைவது உங்களுடைய வார்த்தைகளை தெளிவு இருக்கும். எடுத்த வேலையை நடத்தி முடிக்கூடிய வழி பிறக்கும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுது. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக போகுது. அரசு வழியில எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல், நல்ல வேலை அமையும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. வியாபாரிகளுக்கு தொழில் மீது அக்கறை அதிகமாகும். தடைப்பட்டு வந்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல வெற்றியாகும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். புதிய சொத்து வாகனம் வாங்குவீங்க. அதே போல சுகஸ்தானத்துல செவ்வாய் கேதுவோட இணைந்திருக்கிறது. உடல்நிலையில எப்பவுமே கவனமா இருக்கணும். சின்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி, அது வந்து உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு பார்க்கிறது சிறப்பு. அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற வருமானம் இருக்கும். இதுல குறிப்பா ரிஷபராசி பெண்களுக்கு உங்களுடைய நிலையில இருந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே விலகி மன தெளிவு கிடைக்கும். இதோட சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது.
இதோட கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். வண்டி வாகனம் வாங்குவீங்க. புதுசா வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. பயணங்கள் மூலம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் ஒன்பதுங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, ஜூலை மாதம் ஒன்று, ஆறு, பத்து, பதினைந்து. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம். புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு நினைச்சு சாதிக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய குரு பகவான் உங்க ராசியில ஆறு, எட்டு, பத்தாம் இடங்களை பார்க்கிறார். எதிரிகளால ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். வியாபாரத்துல உண்டான தடைகள் நீங்கும். இதோட எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வழக்கு விவகாரங்கள் சாதகமா மாறும். மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது. தொழில ஏற்படுத்த பிரச்சனைக்கு முடிவு வரும். உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். இது உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க. மேல் அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். சிலர் இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு முயற்சி செய்வீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலைக்காக தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்கீங்களா? தடைகளையே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த காலங்கிறது யோகமான காலம். ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமா மாதம் முழுவதுமே இருக்கிறதுனால நல்ல வேளாமையும் பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே இணக்கம் உண்டாகும். குடும்பத்தில இருந்த நெருக்கடிகள் விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். சிலர் வந்து பழைய வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில ஏற்படுத்த பாதிப்புகள் விலகுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதம்ங்கிறது உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்களுடைய திறமைகள் அதிகமாகும். திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். மனசுல தன்னம்பிக்கை தைரியம் கூடக்கூடிய மாதம். இதோட உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தோம்னாக்கா ஜூலை மாதம் பத்துங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்பது, ஜூலை இரண்டு, ஆறு, பதினொன்று, பதினைந்து. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் லட்சுமி நாராயணரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்த மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். துணிச்சலாக செயல்பட்டு சாதனை படைக்கும் திறன் படைத்த உங்களுக்கு இந்த ஆனி மாதம் லாபகரமான மாதம். தைரிய வீரியக்காரகனான செவ்வாயும் ஞான மோட்சக்காரகனான கேதுவும் சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது. உடல் நிலையில இருந்த சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தி வந்தாலும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனும் உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ஓகேங்களா? இதோட தடைப்பட்டு வந்த வேலைகள் எல்லாமே ஒவ்வொன்னா நடத்தி முடிச்சுப்பீங்க. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும். தொழில ஏற்படுத்தின போட்டிகள் மறைமுக எதிர்ப்புகள் விலக போகுது. நினைச்சதை நீங்க சாதிக்கூடிய காலமா இந்த மாதத்தை சொல்லிக்கலாம். இதோட ஜீவனஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில முன்னேற்றம் அடைவீங்க. உத்தியோகத்துல ஏற்படுத்தின பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். வியாபாரத்துல லாபம் அதிகமாகும். புதிய முயற்சிகள் கூட வெற்றி கொடுக்கும்.
குறிப்பா உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். வெளியூர்ல இருந்து உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வெளியூர் பயணத்தாலையுமே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். நீண்ட கால முயற்சிகள் இந்த காலகட்டத்துல நடக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வருவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஆதாயம் இந்த காலகட்டத்துல காண முடியும். பணியாட்கள் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே வேலை பார்க்கக்கூடிய கூலி வேலையை செய்தாலும் சரி ஆதாயம் கூடும். நெருக்கடிகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லைங்க, செல்வ சேர்க்கை உண்டாகுது. எந்த ஒரு வேலையுமே மனசுக்கு திருப்தியை கொண்டு முடியும். புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை அதிகமாகுது. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். பணவரவு அதிகமாகுது. இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் பதினொன்று. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, ஜூலை ஆறு, ஒன்பது, பதினைந்து. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்ததுங்க நம்மளுடைய ரிஷப ராசிகளுக்கு இந்த ஆனி மாதம்ங்கிறது எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது. பொது பலன்களை பார்த்திருக்கோம், தனிப்பட்ட நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம், தனிப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கிறதையும் தெளிவா பார்த்திருக்கோம். இப்போ பொதுவா பரிகாரம் கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வணங்கி வழிபாடு செய்ய பொருளாதார சிக்கல்கள் தீரும், செல்வ செழிப்பு மேலோங்கும், பணவரத்து கூடும், மன மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. ஒரு விஷயத்தை தொடங்கணுமா, ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்னா கூட நேரம் காலம் பார்க்கலன்னா இந்த நாட்கள்ல நீங்க தொடங்கி பாருங்க, அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, ரிஷப ராசிகளுக்கு இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது நம்ம அழுகையை நிறுத்தக்கூடிய மாதம்னு சொல்லி முடிக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு வருத்தங்கள் நம்ம மனசை சூழ்ந்துகிட்டு இருந்துச்சோ, முடியவே முடியாத வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு கஷ்டகரமான வாழ்க்கையில தான் இருந்தோம். இப்போ அதற்கு ஒரு மாற்றம் இருந்தா படிப்படியான முன்னேற்றம், படிப்படியான கஷ்டங்கள் மறைவு, இப்படி வாழ்க்கை உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையில அமையப்பெறும். வாழ்த்துக்களுங்க. தெய்வங்கள் பரிபூர்ணமா உங்களுக்கு துணை நிற்கிறாங்க.